கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரெடீமர் ஜீசஸ் டிவியின் மூலமாக இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. உங்கள் யாவருக்கும் சரித்திர நாயகனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளினுடைய செய்தி சரித்திர நாயகன். மிக மிக உன்னதமான ஒரு தலைப்பை ஆண்டவர் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். அந்த தலைப்பை குறித்து நாம் இந்த நாளில சிந்திக்க போகிறோம், யோசிக்க போகிறோம். இந்த உலகத்துல இருக்கக்கூடியதான ஆஹ் அநேக நாயகர்களின் மத்தியில சரித்திர நாயகன் என்ற தலைப்பில பெயர் எடுத்த ஒருவர் உண்டு. ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல ஒரு பெரிய கேள்வி ஒன்று எழுப்பப்படுகிறது. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொன்னார். இந்த இடத்துல இந்த சரித்திர நாயகன் என்ற தலைப்பிற்கு ஒரு பெரிய கேள்வி முன்பதாக வைக்கப்படுகிறது. உலகத்தில் கேட்கப்பட்ட சரித்திரத்தை புரட்டி போட்ட கேள்விகள் அநேகம் இருந்தாலும் இந்த ஒரு கேள்வி முற்றிலுமாகவே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்ததாக, ஒரு அதிர்வை கொண்டு வந்ததாக, ஒரு கலக்கத்தை கொண்டு வந்ததாக, ஒரு சந்தோஷத்தை கொண்டு வந்ததாக, ஒரு விடுதலையின் செய்தியை கொண்டு வந்ததாக அமைகிறது என்பதை நாம கவனிக்கலாம். அப்ப இந்த உலகத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளில சரித்திரத்தை புரட்டி போட்ட கேள்வி எது எனில், இங்கு கேட்கப்பட்ட கேள்வியைத்தான் சொல்லும். அந்த கேள்வி என்னவென்று கேட்டால், யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? சில கேள்விகள் கேட்கும்போது பாருங்க, அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக கேள்விகள் கேட்பார்கள். இரண்டாவது, அறிந்த ஒன்றை உறுதிப்படுத்துவதற்காக சில கேள்விகள் முன்வைக்கப்படும். அறிய வேண்டாத ஒன்றை தெரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம் என்பதற்கும் கேள்விகள் வைக்கப்படும். அறிந்தால் அதற்கு எதிர்வினை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கும் கேள்விகள் முன்பதாக வைக்கப்படும்.
கடைசியாக அறிந்தால் ஒரு அறியாமையை அழித்து ஒழித்து விடலாம், நல்ல ஒரு செய்தி கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையில கேள்விகள் எழுப்பப்படும். சரித்திர நாயகனுக்கு கேட்கப்பட்ட கேள்வி என்ன என்பதை நீங்கள் தான் யூகித்து பார்க்க வேண்டும். மிக நேர்த்தியான ஒரு கேள்வி. அப்ப இந்த கேள்வியை குறித்தும் இந்த சரித்திர நாயகனை குறித்தும் ஒரு சில விஷயங்களை மட்டுமே இந்த நாளையில உங்கள் மத்தியில இந்த சந்தோஷமான நாளையில பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். ஒரு பெரிய ஒரு செய்தி. கர்த்தர் மகிமைப்படுவாராக. யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் எங்கே? அப்படி என்றால் இந்த கேள்விகளை கேட்கும்போது கேள்வி கேட்பவர் யார் அப்படிங்கிற ஒரு துணை கேள்வி வருகிறது. அந்த கேள்விக்கு யார் பதில் கொடுக்க முடியும் என்கின்ற வேறொரு கேள்வியும் நமக்கு முன்பதாக வருகின்றது. அதனால கேட்கின்றவருடைய கேள்வியும் முக்கியம், சொல்லுகிறவருடைய பதிலும் முக்கியம். அது சரித்திரம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதில இந்த சரித்திர நாயகன் என்ற தலைப்புல நாம் சில விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல அந்த கேள்வியை கேட்டவர்கள் யார் என்ற கேள்விக்கு கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் என்ற பதில் அதே அதிகாரம் சொல்லுகிறது. அவர்களை குறித்து சில கேள்விகளை முன்வைக்கின்றேன். அந்த வசனத்தை வாசித்ததுக்கு பிற்பாடாக, ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமிற்கு வந்தார்கள் என்று ஒரு சரித்திர சம்பவத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். சில கேள்விகள் அதுல, யார் இந்த சாஸ்திரிகள்? கிழக்கு என்ற தேசம் எங்குள்ளது? இவர்கள் மேற்கு நோக்கி பயணிக்க காரணமாக இருந்தது எது? என்ன காரணத்தினால் அவர்கள் ஏரோது அரண்மனையை நாடினார்கள்? அருமையான கேள்விகள் இந்த கேள்விகள். ஒரு சரித்திரத்தை கண்டுபிடித்து அந்த சரித்திரத்தின் பின்னணியத்தில் யார் இயங்குகிறார்கள் என்ற ஒரு பெரிய தாக்கத்தை இந்த ஒரு வசனம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறதை பார்க்கலாம். சில பேர் கட்டுக்கதைகள் என்று சொல்லுவார்கள். இந்த இங்கே கட்டுக்கதைகளுக்கு இடமில்லை. மாறாக கட்டி அமைப்பதற்கான சரித்திர பதில்கள் உண்டு. ஆம், அன்றைக்கு வாழ்ந்த அந்த ராஜாவினுடைய பேர் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் வாழ்ந்த இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இவர்கள் புறப்பட்ட இடம் சொல்லப்பட்டிருக்கிறது, இவர்கள் வந்து சேர்ந்த இடம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய வாழ்க்கை தரத்தை ஏழாம் நூற்றாண்டில வாழ்ந்த சில சபை சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் அவருடைய பெயர்களை கூட பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். கிழக்கு என்று சொல்லுகிற இடமானது பெர்சியாவாக இருக்கலாம், ஆசியாவாக இருக்கலாம், ஆப்பிரிக்கா கண்டம் என்று சொல்லுகிற வேறொரு வழியில அங்கிருந்து வந்த ஒரு மனிதன் என்பதையும் ஒருத்தர் அதை சொல்லுகிறதை நாம பார்க்கலாம்.
காரணம், அவர்கள் கொண்டு வந்ததான அந்த பரிசு பொருள்கள் அந்தந்த தேசங்களிலே அது பிரசித்தி பெற்றதாக இருந்தது என்பதையும் வேறொரு சரித்திர ஆராய்ச்சியாளர் சொல்லுகிறார். ஒரு சரித்திர நாயகனுக்காக சரித்திரம் படைக்க வந்த இந்த கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள், அவர்களை ஆக்சுவலா நம்ம சொல்ல போனால் பெர்சியா நாடுகளில அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று கேட்டால், ஆஹ் ஆசாரியர்கள் என்று அவர்களுக்கு பெயர். மேகியோஸ், மேகை என்று சொன்னால் அவர்கள் ஆசாரியர்கள், ஒரு ஆலயத்திலே பணிபுரியக்கூடாத ஆசாரியர்கள் என்று பெர்சிய ம மண்ணிலே சொல்லக்கூடியதான அர்த்தம் ஒன்று உண்டு. வேறொரு அர்த்தம் ஒன்று உண்டு, அதற்கு வந்து ஞானவான்கள். இனி ஒருத்தர் சொல்றாங்க, இல்ல அவங்க வந்து வானத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள். பல பெயர்கள் அதற்கு கொடுக்கப்பட்டாலும் கூட அருமையானவர்களே, சரித்திர நாயகனை தேடி ஒரு பயணம். யார் இந்த சரித்திர நாயகன் என்ற ஒரு கேள்வி நமது மனதில் எழுதுகிறது அல்லவா? இந்த காலகட்டங்களிலே அதுக்குரிய பதிலை நம்ம கண்டுபிடிக்கலாம். கேள்வியை எதிர்கொண்டவர் யார் என்ற அடுத்த கேள்வி நமக்கு வருகிறது. கேள்வி கேட்டவர்கள் சாஸ்திரிகள், சரி, அந்த கேள்வியை நேரடியாக முகத்தை பார்த்து கேட்கக்கூடிய அந்த கேள்வியை எதிர்கொண்டவர் யார் சரித்திரத்துல? அவருடைய பெயர் யார் என்னவென்று கேட்டால், அவருக்கு அதே மத்தேயு இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, ஏரோது மன்னன் என்று சொல்லி. மத்தேயு ரெண்டு ஒன்று, ஏரோது ராஜாவின் நாட்களிலே யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்த சாஸ்திரிகள் எருசலேமிற்கு வந்தார்கள் என்று ஏற்கனவே நம்ம வாசித்தோம். இவரை the great Herod the great என்று சொல்வார்கள். The great Herod or Herod the great, மகா பெரிய மன்னன் என்று சொல்லி தன்னைத்தானே புகழ்ந்து பேசின ஒரு மனிதன் இந்த ஏரோது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சரித்திரம் சொல்லுகிற, சரித்திரத்துல வாழ்ந்த ரோமர்களுக்கு கீழாக தன்னை நியமித்துக் கொண்ட ஒரு சர்வ ஆதி சர்வாதிகாரியை போலவே வாழ்ந்து காட்டின ஒரு மனிதனிடத்துல நேரடியான ஒரு கேள்வி, அருமையான கேள்விகள். அந்த கேள்விகளை நம்ம கண்டிப்பாக அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். யார் இந்த ஏரோது ராஜா? இவருடைய ஆட்சிக்களம் யாருடைய கீழாக இருந்தது? இவர் கலங்க வேண்டியதான அவசியம் என்ன? இவர் வேத பண்டிதர்களை வைத்து பதில் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் என்ன? இவர் மெய்யாகவே சரித்திர நாயகனை கண்டாரா இல்லையா? ரொம்ப ஒரு அருமையான ஒரு கேள்வியை உங்களுக்கு முன்பதாக நான் வைக்கிறேன். இந்த காலகட்டங்களில் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். காரணம், இந்த ஏரோது மன்னனுடைய வாழ்க்கை சரித்திரத்தை நாம் குறித்து நம்ம படிப்போம் என்று சொன்னால், அவர் ரோமர்களுக்கு கீழாக தன்னை நியமித்துக் கொண்டு எப்படியாவது ஆட்சியை கரங்களிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி தன்னால் முயன்ற வரைக்கும் அவர்களுக்கு கீழடங்கி இருந்தவர் மட்டுமல்ல, தன்னை தன்னை வெளிப்படுத்தினவர். அவருக்கு முன்பதாக வேறு ஒருவரும் மேலோங்கி வரக்கூடாது என்பதனுடைய திட்டம்.
அவருடைய கடைசி காலங்களில கூட அவர் மரணத்துக்கு முன்பதாக அநேக பெரிய மகான்களை கொன்றார் என்றும், தன்னுடைய மூன்று பிள்ளைகளை கொன்றார் என்றும், தன்னுடைய மனைவியும் சேர்த்து கொன்றார் என்றும் சரித்திரம் சொல்லுகிறது. காரணம், இவர் சரித்திரத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு சரித்திர மன்னனிடம் இந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறது, சரித்திர நாயகனை குறித்து. யார் அந்த ராஜா? யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? நல்லா கவனிக்கணும். அந்த காலங்களில யூதர்களுக்கு வந்து அவ்வளவு மதிப்புகள் கிடையாது. ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்தவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை வந்து கப்பம் கட்டி கொண்டிருக்கிற சூழ்நிலையில ரோம ராஜ்யத்திற்கு கீழாக மிகுந்த மோசமான நிலைமையில் இருந்தவர்கள். இப்பொழுது கேள்வி என்ன தெரியுமா? அப்படி ஒரு மோசமான நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தாரின் மத்தியில இருந்து ஒரு ராஜா உதிக்கிறார் என்று சொன்னால் எந்த ஒரு ஸ்தல மன்னனும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி பார்க்கும்போது இவருக்கு இப்போ அதிர்ச்சி மேலோங்கி வருகிறது. ஒன்று, தன்னுடைய நிலை மாறுமா, அல்லது எனக்கு எதிராக இந்த யூத குலத்திலிருந்து ஒரு ராஜா வருவாரா? கீழே உள்ள கலக்கங்களை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஏரோது மன்னனும் கலங்கினான், அவனோடு கூட சேர்ந்து நகரத்தாரும் கலங்கினார்கள் என்று சொன்னால் அதுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒன்று, இந்த சரித்திர நாயகனை வைத்து பாருங்க, அன்றைக்கு நடந்த சம்பவங்களை குறித்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல இந்த செய்தியினுடைய முடிவுல ஒரு சந்தோஷமான செய்தியையும் இந்த சரித்திர நாயகன் உங்களுக்காக வைத்திருக்கிறார். என்ன அந்த ரெண்டு விஷயங்கள் என்று கேட்டால், இந்த ஏரோது மன்னனுக்கு பயம், ஒருவேளை தான் வெல்லப்பட்டு இல்ல கொல்லப்பட்டு வேறொரு ராஜா அவருக்கு கண்களுக்கு முன்பதாக ஏற்படுத்தப்படுவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவருக்கு ஒரு கலக்கம். ஜனங்கள் ஏன் கலங்கினார்கள் என்று கேட்டால், இப்பொழுது யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் இங்க எங்கேயோ இருக்கிறார் என்று கேட்டால் எத்தனை கொலை விழும், எத்தனை மரணங்கள் ஏற்படும் என்று சொல்லி அந்த ஜனங்களும் அவர்கள் கலங்கினார்கள் என்று ஒரு சரித்திர ஆராய்ச்சியாளர் அன்றைக்கு நடந்த சம்பவங்களை குறித்து எழுதும் போது அது எப்படியா எழுதுகிறார். எது எப்படியா இருந்தாலும் சரித்திர நாயகனுடைய வரவில ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கிறதை நாம் அந்த இடத்துல பார்க்கலாம். அருமையானவர்களே, கேள்வியை எதிர்கொண்டவர் இந்த அருமையான ஆஹ் ஏரோது மன்னன் என்று நாம பார்க்கிறோம். மூன்றாவதாக இந்த கேள்விக்கு பதிலளித்தவர்களை கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போமே. சரித்திர நாயகனை குறித்து ஒரு பதில் புறப்பட்டு வருகிறது என்று கேட்டால் அது ஆணித்தரமாக கொடுக்கப்பட வேண்டியதான பதிலா இருக்கிறபடினால இப்போ உடனே இந்த ராஜா என்ன செய்கிறார், பக்கத்தால் இருக்கக்கூடியதான அந்த அரண்மனைக்கு பக்கத்தால் இருக்கக்கூடியதான ஆலயத்தை சார்ந்த சில நபர்களை உடனடியாக தன்னுடைய அரண்மனைக்கு அழைக்கிறார். அவர்களுடைய பெயர் வேத பண்டிதர்கள் என்று வேதம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது. அவன் பிரதான ஆசாரியர், ஜனத்தின் வேதப்பாரகர் எல்லாரையும் கூடி வரச் செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தார். நல்லா கவனிக்கணும் அந்த பெயரை. இவர்கள் கேட்ட கேள்வி, யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் எங்கே? இப்ப அவன் திருப்பி கேட்கிற கேள்வி, கிறிஸ்துவானவர் எங்கே? யோசித்து பார்த்தீர்களா? சரித்திர நாயகனுடைய பெயர் இப்பொழுது எப்படி பிரசித்தப்படுகிறது, யார் அதை அறிக்கை செய்கிறார் என்று சொல்லி கவனித்தீர்களா? ரொம்ப முக்கியமான ஒரு செய்திக்குள்ளாக நம்ம போய் கொண்டிருக்கிறோம். இந்த கிறிஸ்து என்கின்ற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷத்துல, அதுவும் யோவான் அப்ப ஸ்நாபகனுடைய சீஷர்கள் மூலமாக நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு பெயர். நாங்கள் கிறிஸ்துவை கண்டோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். யோவான் ஸ்நாபகனுக்கு பெரிய மகிழ்ச்சி அதை கேட்ட மாத்திரத்துல. காரணம் இருந்தது என்பதை நாம் பார்க்கலாம். அப்போ வேத பண்டிதர்கள் வந்து இந்த வார்த்தையை கேட்ட உடனே, யூதர்களை கேட்ட உடனே, யூதனுடைய அரசனை கேட்ட உடனே, இவர்கள் ஏறத்தாழ மோசேயின் காலத்திலிருந்து கற்று வரக்கூடிய ஆகமங்களை எடுத்து அதிலிருந்து வரக்கூடியதான ஆஹ் வரலாற்று புஸ்தகங்களை ஆராய்ந்து பார்த்து, அதுக்கு பிற்பாடு வரக்கூடியதான நபி என்று சொல்லக்கூடியதான தீர்க்க தரிசன புஸ்தகங்களை எடுத்துக்கொண்டு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பதில் கிடைக்கிறது. என்னவென்று கேட்டால், சங்கீதத்திலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது, அது இங்கே கொடுக்கப்படவில்லை. ஆனால் மீகாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை அவர்கள் அழகாக எடுத்து சொல்லுகிறார்கள். என்னவென்று கேட்டால், பிரதான ஆசாரியர்கள் சொல்லுகிறார்கள், மீகா ஐந்தாவது அதிகாரத்தை அதுக்கு அடுத்தது நம்ம படிக்க போகிறோம். இவர்கள் சரியாக அந்த சரித்திர நாயகனை அறிந்தவர்களாக இருந்தார்கள். அருமையானவர்களே, இந்த காலகட்டத்துல நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த அருமையான வேலைகளில கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். கேட்கின்ற கேள்வி யாரை குறித்ததானது, அது கிடைத்ததான பதில் எதை வைத்து, எங்கு அதை அறிமுகப்படுத்தப்பட்டு, எதனால் அவர் சொல்லப்பட்டு, எதனால் அவர் கண்டுபிடிக்கப்பட்டார் என்பதை நீங்கள் நானும் அறிவோம் என்று சொன்னால், இந்த செய்தியினுடைய முடிவில் வரக்கூடியதான ஒரு அருமையான செய்தியில நீங்கள் அவரை இன்னும் சரித்திர நாயகனாக போற்றுவீர்கள். உங்களோட வாழ்க்கை ஆஸ்வதிக்கப்படும். இந்த கேள்வி என்னன்னு கேட்டா, இந்த பிரதான ஆசாரியர்கள் யார்? அவருடைய வாழ்க்கை தரம் எங்கிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது? அவருடைய பணிகள் என்ன? அவர்கள் செய்ததான ஊழியங்கள் என்ன? வேத பாரகர்கள் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார்களே, இவர்கள் யார்? இவருடைய பணி சிறப்பான பணி என்ன? இவர்களுடைய அந்த இடத்துல எருசலேம் பட்டணத்துல இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இவர்கள் இருவரும் எந்த பின்னணியத்தில் வாழ்பவர்கள் என்ற ஒரு அடிப்படை கேள்வி வருகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல முழுமையாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அந்த சரித்திர நாயகனை என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், ராஜாவாகவே பிரசித்தி பெற்ற அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ராஜாவாகவே அதை அறிக்கை செய்கிறார்கள், ராஜாவாகவே வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் அதுக்கு ஆதாரம் வேண்டும் அல்லவா? பதில் எங்கிருந்து வருகிறது என்று சொல்லி பாருங்கள். பதில் சரியாக கேள்விக்கு ஆதாரம் அளித்தது எதுவென்று கேட்டால் வேத புஸ்தகம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. வேத புஸ்தகம் அதுவும் மத்தேயு இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது அதிகார ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனமும் சொல்லுகிறது.
பார்க்க மீகா ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். அதற்கு அவர்கள், முதல் சுவிசேஷம் ஒரு ராஜாவினுடைய அரண்மனையிலே வெளிப்படுத்தப்பட்டதை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டும். இது சாதாரணமான ஒரு சாட்சி அல்ல. இயேசு கிறிஸ்து என்கின்ற அந்த சரித்திர நாயகன் பிறந்தபோது, அவர் பெத்லகேமிலே பிறந்தபோது, இந்த வசனத்தின் அடிப்படையில மெய்ப்பர்கள் வயல்வெளியில இருந்து தங்களுடைய மந்தைகளை காத்துக் கொண்டிருந்தார்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்துல. அன்றைக்கு தூதர்கள் வந்து, தூதனும் தூதர்களும் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த சரித்திர நாயகனுடைய பிறப்பை அவர்கள் அறிவித்தார்கள். அவர்கள் போய் பார்த்தார்கள். அது ரகசியமாக சொல்லப்பட்ட ஒரு செய்தி. அந்த மேய்ப்பர்களுக்கு மட்டுமே சொல்லப்பட்டதான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் இங்கே கவனிங்க, ஒரு ராஜா அரண்மனையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். கீழே பெர்சியா நாட்டிலிருந்தோ ஆசியா நாட்டிலிருந்தோ அல்லது நைஜீரியா நாட்டிலிருந்தோ வந்திருக்கக்கூடியதான அவர்களை அவர்கள் சார்ந்த படை பெரிய படையா இருக்கிறது, நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அறிக்கை வாசிக்கப்படுகிறது. இதனால் அறிவிக்கப்படுவது என்னவென்று கேட்டால், நாங்கள் ஒரு சரித்திர நாயகனை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம். அவர் யார் என்று கேட்டால், யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேம் என்னும் ஊரில இருந்து புறப்பட்டு வரக்கூடிய ஒரு ராஜா என்று சொல்லி அறிக்கை செய்கிறார்கள். ஆகவேதான் சரித்திர நாயகன் என்ற பெயர் நாம் சூட்டு அவருக்கு நாம் சூட்டி இருக்கிறோம். நல்லா கவனிக்கணுங்க. இந்த யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்று சொன்னால் அன்றைக்கு ரெண்டு மூன்று பெத்லகேம்கள் இருந்தது. ஆம், செபுலோன் தேசத்துல ஒரு பெத்லகேம் இருந்திருக்கிறது என்பது வேதம் சொல்லுகிறது, சரித்திரம் சொல்லுகிறது. யூதேயாவினுடைய பெத்லகேம் என்று சொல்லும் போது எப்ராத்தா என்று அழைக்கப்பட்ட இந்த பெத்லகேம்ல குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், வேறு எந்த ஒரு இடத்துல, நாசரேத்துல ஒரு பெத்லகேம் இருந்திருக்கிறது, செபுலோன் தேசத்துல ஒரு பெத்லகேம் இருந்திருக்கிறது. ஆனால் அதற்கு மாற்றாக இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லுகிற ஒரு இடம், இந்த இடம் வந்து யாருடைய இடம் என்று கேட்டால், ஒரு காலத்துல அது தாவீதினுடைய ஊராய் இருந்தது. அப்பத்தின் வீடு என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய அந்த பெத்லகேம் அது தாவீதினுடைய நகரமாய் இருந்தது. எருசலேம் நகரம் தாவீதினுடைய பட்டணமாய் இருந்தது. எருசலேம் தேவாலயத்தினுடைய சிகரமாய் இருந்தது. அந்த இடத்துல இந்த நாயகனை குறித்ததான அறிக்கை அரண்மனை அரண்மனையிலிருந்து வெளிப்படுகிறதை நீங்கள் பார்க்கலாம். எவ்வளவு ஆணித்தரமான வார்த்தைகள் என்பதை நீங்களும் நானும் கவனித்து பார்க்க வேண்டும். இந்த காலகட்டங்களில் யோசித்து பாருங்க. நம்முடைய கொண்டாட்டங்கள் நல்லது தான், ஆனா அறிக்கை புறப்பட்ட அந்த நிமிஷத்துல இருந்து நிறைய சம்பவங்கள் நீங்கள் அதுக்கு கீழாக நீங்கள் நடக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். என்ன சம்பவங்கள் நடக்கிறது என்று கேட்டால், இந்த சாஸ்திரிகள் கேள்வி எழுப்புகிறார்கள். கேள்வி எதிர்கொண்டவர் ஏதோ ஏரோது மன்னனாய் இருக்கிறார். பதில் அளித்தவர்கள் வேத பண்டிதர்களாய் இருக்கிறார்கள். கேள்விக்கு பதில் ஆதாரம் அளித்தது அது வேத புஸ்தகமா இருக்கிறது. இருந்தாலும் இவ்வளவு சம்பவங்கள் நடந்தாலும் இந்த இடம் வந்து யாருடைய இடம் என்று கேட்டால், ஒரு காலத்துல அது தாவீதினுடைய ஊராய் இருந்தது. அப்பத்தின் வீடு என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய அந்த பெத்லகேம் அது தாவீதினுடைய நகரமாய் இருந்தது. எருசலேம் நகரம் தாவீதினுடைய பட்டணமாய் இருந்தது. எருசலேம் தேவாலயத்தினுடைய சிகரமாய் இருந்தது. அந்த இடத்துல இந்த நாயகனை குறித்ததான அறிக்கை அரண்மனை அரண்மனையிலிருந்து வெளிப்படுகிறதை நீங்கள் பார்க்கலாம். எவ்வளவு ஆணித்தரமான வார்த்தைகள் என்பதை நீங்களும் நானும் கவனித்து பார்க்க வேண்டும். இந்த காலகட்டங்களில் யோசித்து பாருங்க. நம்முடைய கொண்டாட்டங்கள் நல்லது தான், ஆனா அறிக்கை புறப்பட்ட அந்த நிமிஷத்துல இருந்து நிறைய சம்பவங்கள் நீங்கள் அதுக்கு கீழாக நீங்கள் நடக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். என்ன சம்பவங்கள் நடக்கிறது என்று கேட்டால், இந்த சாஸ்திரிகள் கேள்வி எழுப்புகிறார்கள். கேள்வி எதிர்கொண்டவர் ஏதோ ஏரோது மன்னனாய் இருக்கிறார். பதில் அளித்தவர்கள் வேத பண்டிதர்களாய் இருக்கிறார்கள். கேள்விக்கு பதில் ஆதாரம் அளித்தது அது வேத புஸ்தகமா இருக்கிறது. இருந்தாலும் இவ்வளவு சம்பவங்கள் நடந்தாலும் இவரை போய் பார்த்தவர்கள் ஒரு சிலரே. இந்த காலகட்டத்துல கேள்வி உங்களுக்கு முன்பதாக வைக்கப்படுகிறது. சரித்திர நாயகனை நடுவில வைத்துக் கொண்டு அந்த இடத்துல வாழ்ந்த ராஜாவானாலும் சரி, அன்றைக்கு இருந்த கயபாஸ் அண்ணா என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய பிரதான ஆசாரியர்களுடைய வகுப்பா இருந்தாலும் சரி, வேத பண்டிதர்கள் என்று சொல்லி அழைக்கப்பட்ட வேத பாரர்களா இருந்தாலும் சரி, இல்ல இந்த சைடுல நம்ம பார்க்கும்போது யூதேய பெத்லகேம் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய தாவீதின் பாரம்பரியமான அந்த தேசம் அல்லது அந்த அந்த கிராமம் அல்ல அந்த பட்டணம் எதுவா இருந்தாலும் பரவாயில்லை, இல்ல மற்ற நாடுகளிலிருந்து வந்த ஜனங்கள் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரே ஒரு கோல், ஒரு குறிக்கோள் என்னவென்று கேட்டால், ஒரே ஒரு நோக்கம் என்னவென்று கேட்டால், அருமையானவர்களே, இந்த சரித்திரத்தில நின்று கொண்டிருக்கக்கூடியதான ஒரு நாயகனை அவர்கள் காண வேண்டும் என்பதற்காக. கண்டுபிடித்தார்களா? ஒரு சிலர் மட்டும்தான் அதை கண்டுபிடித்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். வேதத்தை அறிந்து வேதத்திலிருந்து வசனத்தை கற்றுக்கொண்டு வேதத்தை ஆராய்ந்து பார்த்து பதிலை கண்டு போன கண்டுபிடித்தவர்கள் அவர்களுக்கு அறிவுரை ஊட்டப்பட்ட போதும் கூட, அவருக்கு அந்த இடத்தை காண்பித்த போதும் கூட, அவருக்கு அந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்ட போதும் கூட அவர்கள் போய் சேரவில்லை, அவர்கள் போய் பார்க்கவில்லை. ஏரோது மன்னனும் போய் பார்க்கவில்லை, எருசலேம் நகரத்தார் யாரும் போய் பார்க்கவில்லை. ஆனால் இந்த வேத பண்டிதர்கள் கேட்ட பதில் பெற்றுக்கொண்ட இந்த சாஸ்திரிகள் என்ன செய்தார்கள் என்று கேட்டால், அவர்கள் போய் இந்த குழந்தையை அவர்கள் கண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யார் அந்த சரித்திர நாயகன்? இங்குதான் நம்முடைய செய்தி உங்களுக்கு முன்பதாக வருகிறது அருமையானவர்களே. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று ஒருவர் ஆணித்தரமா இங்க பேசிக் கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். யாரை குறித்து பேசினார்? இந்த சரித்திர நாயகனாகிய ஒரே ஒருவர் மட்டுமே. யோவான் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல மேசியாவை கண்டோம் என்று சொல்லும் போது, இவருக்கு பின்பதாக வரக்கூடியதான ஒரு அருமையானவரை, ஒரு ரட்சகரை, உலக ரட்சகரை சுட்டி காட்டி கொண்டு யோவான் அப்பா யோவான் ஸ்நாபகன் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்று கேட்டால், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொல்லி. அருமையானவர்களே, இந்த அருமையான வேலையில ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்களிடத்துல. இந்த சரித்திரத்தில தன் கால்களை பதித்த ஒருவர், அதற்கு தன்னை ஆயத்தம் பண்ணுவதற்காக, அந்த கரெக்டான அந்த சரியான நேரத்துல பிறப்பதற்காக எத்தனையோ வருஷங்கள் தீர்க்க தரிசன வசனங்களை வைத்து ஜனங்களை ஆயத்தப்படுத்தி, ஏசாயாவின் புஸ்தகத்துல நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அவருடைய பெயர்களை சொல்லி, அவருடைய பிறப்பை சொல்லி, அவருடைய வம்சத்தை சொல்லி, அவருடைய வாழ்வை சொல்லி, பிறந்ததுக்கு பிற்பாடு அவருடைய ஊழியத்தை சொல்லி, அவருடைய மரணத்தை சொல்லி, அவருடைய உயிர்த்தெழுதலை சொல்லக்கூடியதான அத்துணை தீர்க்க தரிசன வசனங்களையும் எல்லாம் எல்லாம் எடுத்துக்கொண்டு அதை நிறைவேற்றுகிறவராக அவர் இந்த உலகத்திலே பிறந்தார் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக. காரணம், நாம் அவரை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக. காரணம், அந்த சரித்திர நாயகனின் மூலமாக என்னுடைய சரித்திரமும் எழுதப்பட வேண்டும் என்பதற்காக, உங்களுடைய சரித்திரம் எழுதப்பட வேண்டும் என்பதற்காக. நம்முடைய சரித்திரம் என்ன சொல்ல போனால் பாவம், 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 பாவி, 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 அது அது மட்டும்தான் நம்முடைய சரித்திரமே இருக்கிறது ஒழிய வேறு ஒன்றுமே புதியவைகளாய் சொல்ல ஒன்றும் முடியாது. நன்மையாய் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பிறந்த இந்த அருமையான சரித்திர நாயகனுக்கு முன்பதாக இவர்கள் வைத்த அந்த பொக்கிஷங்கள் இருக்கு பாருங்க. ஒன்று, அவருடைய அந்த ஆழ்த்துவத்தை, ராஜரீகத்துவத்தை நமக்கு அது வெளிப்படுத்துகிறது. அதை கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அவர்கள் பணிந்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலே மிகுந்த சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டு வேண்டு வேண்டுதல் என்னவென்று கேட்டால், இந்த சரித்திர நாயகன் உங்களுக்கு ராஜாவாக இருக்கிறாரா, அவரை போய் பார்த்து விட்டீர்களா என்ற கேள்வி இதன் மூலமாய் உங்களுக்கு முன்பதாக வைக்கப்படுகிறது. இரண்டாவது பாருங்க, அவருக்கு வைக்கப்பட்டதான அந்த பரிசு பொருட்கள் இரண்டாவது தன்னுடைய டிவினிட்டி, தெய்வீகத்துவத்தை, பரிசுத்த தன்மையை வெளிப்படுத்துகின்றதா இருக்கின்றது. மரணத்திற்கு முன்பதாக நீங்கள் சரியாக நீங்கள் கவனிப்பீர்கள் என்று சொன்ன அந்த தூபவர்க்கம் என்ன சொல்லுகிறது? இவரிடத்தில் ஒரு குற்றமும் இல்லை. யோவான் என்ன சொன்னார்? உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. பரிசேயர்களும் வேதப்பாரர்களும் என்ன சொல்லுகிறார்கள்? இவர்தான் யூதருக்கு ராஜாவாய் இருக்க தகுதியுள்ளவர். காரணம், அன்றைக்கு மோசையினால் அடிக்கப்பட்டதன் ஆட்டுக்குட்டி பழுதற்றதாக இருந்தது, இன்றைக்கு அடிக்கப்பட போகிறதன் ஆட்டுக்குட்டி அது பழுதற்றதா இருக்க போகிறது என்று சொல்லி ஒரு ராஜ அரண்மனையில சொன்ன வார்த்தை வேறொரு ராஜ அரண்மனையினுடைய காரியதரிசியாய் இருந்த பிலாத்தினுடைய அரண்மனையிலே அது நிறைவேற்றப்படுகிறது நீங்கள் பார்க்கலாம். இவரிடத்தில் ஒரு குற்றமும் நான் காணவில்லை. எத்தனை முறை சொன்னார்? மூன்று முறை. அந்த சரித்திர நாயகனுக்கு சரித்திரத்திலே தன்னை கவர்னர் என்று சொல்லி பிரகடனப்படுத்தின அனுமதிக்கப்பட்ட ஆட்சி செய்து கொண்டிருந்த பொந்தி பிலாத்து என்கின்றவர் அதை எழுதி முத்திரை போடுகிறதை நீங்கள் பார்க்கலாம். மட்டுமல்ல, அதற்கு பிற்பாடாக கொடுக்கப்பட்டதான ஒரு பரிசு அவருடைய அடக்கம், அவருடைய ஆஹ் சவக்கல்லறையில அந்த கல்லறை பூமியில அவரை அடக்கம் செய்யக்கூடியதான ஒரு நிலைமை காண்பிப்பது மட்டுமல்ல, அந்த இடத்திலிருந்து உயிரோடு எழுந்த ஒரே சரித்திர நாயகன் யார் என்று கேட்டால் அவராலே என்று வேறொருவராலும் ரட்சிப்பில்லை என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பவர் மட்டுமே.
அருமையானவர்களே, இந்த காலை வேளையில அல்லது நீங்கள் கேட்கக்கூடியதான இந்த எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, தேவன் உங்களை அழைக்கிறவராய் இருக்கிறார். ஒரு நல்ல நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் இவர்களை வழிகாட்டி செல்கிறது என்பது அன்றைக்கு இருந்த ஒரு பெரிய சரித்திரம். அந்த சரித்திரத்துல இவர்கள் போய் கண்டது அருமையான தங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ரட்சகரை. அவங்களுடைய மகிழ்ச்சி என்னவா இருந்தது பாருங்க. அதே போல மேய்ப்பருடைய மகிழ்ச்சி என்னவா இருந்ததுன்னு பாருங்க. அவரை கண்ட சிமியோனுடைய கண்கள், அவர் சொல்லுகிறார், உம்முடைய ரட்சிப்பை என்னுடைய கண்கள் கண்டது என்று சொல்லி ஆலயத்திலே நின்று கொண்டிருக்கிறது சிமியோன் வாழ்த்துகிறாரே. வாழ்க்கையில அந்த அனுபவம் இருக்கிறதா? அந்த வாழ் அந்த அனுபவங்களில ஊடாக நம்ம சென்று கர்த்தருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? இந்த அருமையான கிறிஸ்துமஸ் காலகட்டங்களில இந்த சரித்திர நாயகன் என்பவர் நம்முடைய வாழ்க்கையில சரித்திரம் படைப்பதற்காக, என் பாவத்தை மன்னிக்க, என் பாவத்தை புரட்டி போட, என் சாபத்தை மன்னிக்க, என் சாபத்தை புரட்டி போட, என் மரணத்தை ஜெயிக்க, என் மரணத்தை ஜெயமாக்க அன்றைக்கு சரித்திர நாயகனாய் பிறந்த இந்த அருமையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏன் நம் உள்ளத்தில் பிறக்க வைக்க கூடாது? ஏன் அவரிடத்துல ஒரு வார்த்தை கேட்க கூடாது? ஆண்டவரே, இந்த உலகத்துல நீர் பிறந்தீர், பிறக்கும் போது கூட உமக்கு இடம் கிடைக்கல, ஆனா இருதயத்துல தட்டுகிறீர், நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், என்னை என்னுடைய பாவத்திலிருந்து தயவு செய்து விடுதலை கொடும், உடைய ரத்தத்தினால் என்னை கழுவும், என்னுடைய பிள்ளையாக அங்கீகரியும். பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறாரே, வாயினாலே அறிக்கையிட்டு இருதயத்தில் விசுவாசித்தால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். காரணம், சரித்திர நாயகனினால உங்களுடைய சரித்திரமும் மாற்றி அமைக்கப்படும் என்று சொல்லி. ஆகவே கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை கேட்ட உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமையான இந்த தொலைக்காட்சி நிறுவனத்தார், உங்களுடைய இருதயங்களில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து வாழ்வதற்காக இந்த ரிடீமர் டிவி எவ்வளவு அழகாய் மீட்பரின் டிவியாக உங்களுடைய வாழ்க்கையில வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து ஆண்டவருக்கு நாம் இடம் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? ஒப்பு கொடுப்போமா ஆண்டவருடைய சமூகத்துல? அப்பா, சரித்திர நாயகனாய் வந்தவரை பக்கத்துல இருந்த ஏரோது மன்னன் போய் பார்க்க முடியவில்லை. அவன் பார்க்க விரும்பல. பார்த்திருந்தாலும் அவரை கொல்ல பார்த்தானே ஒழிய அவரை வாழ்த்தவன் பார்க்கவில்லை. வேத பண்டிதர்கள் வேத வசனங்களை தெரிந்து கொண்டிருந்தாலும் கூட அவர்கள் போய் பார்க்கவில்லை. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய ராஜரீகத்துவத்தை, தெய்வீகத்துவத்தை, அவருடைய உயிர்த்தெழுந்ததான பரிசுத்த தன்மையினுடைய வெளிப்பாட்டை, இந்த வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக அருமையான சாஸ்திரிகள் வந்து கண்டு கொண்டார்களே, இந்த சரித்திர நாயகன் எங்களுக்கு வேண்டும், எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்குள் பிறந்து இந்த அருமையான நல்ல நாட்களில இயேசு கிறிஸ்து எங்கள் உள்ளத்துல பிறந்தார் என்ற நல்ல செய்தியை நாங்கள் சொல்வதற்கு எங்கள் கிருபை தாரும். எங்களுடைய பிள்ளைகளாக அங்கீகரித்துக் கொண்டு உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தும்.
ஜெபங்கள் கேட்டபடியால் நன்றி. சரித்திரநாயகர் இயேசு கிறிஸ்துவின் அற்புத வல்லமுள்ள நாமத்தினாலே ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். யாவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.